Welcome to seven second G K. இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எஸ்ஐக்காக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் ஒன்பது தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து join பண்ணால் நம்ம டெலிகிராம் சேனல் join பண்ணிக்காங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணான்னு இருக்கும். அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம டெலிகிராம் சேனல் தான் அப்லோட் பண்ண போகிறோம். அதான் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் join பண்ணால் நம்ம டெலிகிராம் சேனல் join பண்ணிக்காங்க. அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து நம்ம டெலிகிராம் சேனல்லே அப்லோட் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் யார்? Answer A, doctor Rajendra Prasad. Question number two, முகவுரை எந்த சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது? ஆன்சர் சி, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். கொஷின் நம்பர் த்ரீ, மொழிவாரியாக மாநிலம் அமைக்க நிர்ணயிக்கப்பட்ட கமிட்டி எது? Answer A, Fazal Ali committee. Question number four, இந்திய குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து. கொஷின் நம்பர் ஃபைவ், அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது அந்த விதியின் கீழ் உச்சமன்றத்தில் வழக்கு தொடரலாம். ஆன்சர் ஏ, விதி முப்பத்தி ரெண்டு. கொஷின் நம்பர் சிக்ஸ், சக்கரம் எந்த கற்காலத்தில் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் டி, புதிய கற்காலம். கொஷின் நம்பர் செவன், பஞ்சாப் மாநிலத்தில் எந்த ஆண்டு இருப்பு பாதை அமைக்கப்பட்டது? ஆன்சர் பி, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு. கொஷின் நம்பர் எயிட், இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer A, Swami Dayananda Saraswati. Question number nine, Gandhi Irwin ஒப்பந்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. கொஷின் நம்பர் டென், சென்னை மாகாணத்தில் ரயத்துவ வரி முறையை அறிமுகப்படுத்தியது யார்? Answer A. Question number eleven, ஐநாவின் தற்போதைய உறுப்பு நாடுகள் எத்தனை? ஆன்சர் பி, நூற்றி தொண்ணூற்றி மூன்று. கொஷின் நம்பர் டுவெல், உலக சுகாதார நிறுவனம் எங்குள்ளது? Answer C, Geneva. Question number thirteen, உலகின் மிக அகன்ற ஆறு எது?
Answer A Amazon. Question number fourteen, Pangaea என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சி எல்லா நிலமும். கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், அமைதி மண்டலம் அல்லது டோல்ராம்ஸ் என அழைக்கப்படும் காற்றழுத்த மண்டலம் எது? ஆன்சர் ஏ பூமத்திய ரேகை தாழ்வழுத்த மண்டலம். கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், கடல் பரப்பில் சீராகவும் நிலையானதாகவும் வீசும் காற்று எது? ஆன்சர் டி வியாபார காற்று. கொஷின் நம்பர் செவன்டீன், ஹவாய் தீவு உள்ள பெருங்கடல் எது? Answer A Pacific. Question number eighteen, பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? Answer C Amartya Sen. Question number nineteen, Italy நாட்டின் பணத்தின் பெயர் என்ன? Answer B euro. Question number twenty, reserve வங்கி எப்போது நாட்டுடைமையாக்கப்பட்டது? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி, தமிழ்நாட்டில் குறைந்த பாலின விகிதம் உள்ள மாவட்டம் எது? Answer D Dharmapuri. Question number twenty two, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா B Anaimalai. Question number twenty three, தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி எது? Answer B Nagapattinam. Question number twenty four, தென்னாட்டு காந்தி யார்? Answer B Annadurai. Question number twenty five, Rajiv Gandhi Khel Ratna விருது பெற்றவர் யார்? Answer A Dhanraj Pillay. Question number twenty six, இந்தியாவின் பத்தொன்பதாவது மாநிலம் எது? Answer B Tripura. Question number twenty seven, பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் மாதிரியை உருவாக்கியவர் யார்? Answer D Rangarajan. Question number twenty eight, நேரடி வரி இல்லாதது எது? ஆன்சர் பி சேவை வரி. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி நைன், தேசிய அருங்காட்சியகம் எங்குள்ளது? Answer C Pudhu Delhi. Question number thirty, மிக உயர்ந்த தேசிய விருது எது? Answer A Bharat Ratna. Question number thirty one, ஒலியின் அளவை அளக்க பயன்படுத்துவது எது? Answer B audiometer.
Question number thirty two, கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? Answer D Henri Becquerel. Question number thirty three, Kerala புத்திரர்கள் எனப்படுபவர் யார்? ஆன்சர் பி சோழர்கள். Question number thirty four, vitamin B ஃபைவின் வேதி பெயர் என்ன? ஆன்சர் டி பந்தோனிக் அமிலம். கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபைவ், சாதாரண ஆண்டில் சக ஆண்டின் முதல் தேதி எது? ஆன்சர் டி மார்ச் இருபத்தி ரெண்டு. கொஷின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ், புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? Answer D. Question number thirty seven, தலக்கோணத்தின் SI அலகு என்ன? Answer A radian. Question number thirty eight, ஒரு மனிதரின் தெளிவு காட்சியின் மீசிறு தொலைவு எவ்வளவு? Answer C twenty five centimetre. Question number thirty nine, புகைப்பட தொழிலில் பயன்படுத்துவது புகைப்பட தொழிலில் பயன்படுத்தப்படுவது எது? Answer A silver nitrate. Question number forty, உலோகங்களின் ராஜா எனப்படுவது எது? ஆன்சர் சி இரும்பு. Question number forty one, hockey மட்டைகள் செய்ய பயன்படுவது எது? Answer C mulberry. Question number forty two, தீப்பற்றாத மரம் எது? ஆன்சர் டி செம்மரம். Question number forty three, iodine குறைபாட்டினால் ஏற்படும் நோய் எது? ஆன்சர் பி முன்கழுத்து கழலை. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர், சாருண்ணிக்கு எடுத்துக்காட்டு தருக. சாருண்ணிக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா காளான். Answer D. Question number forty five, பனிக்கூழ் தயாரிக்க பயன்படும் பாசினம் எது? என்ன பாசின்னு பார்த்தீங்கன்னா answer A Gelidium. Question number forty six, நமது உடலின் மிக கனமான உறுப்பு எது? ஆன்சர் சி தோல். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி செவன், இரத்த உறைதலுக்கு உதவும் செல் எது? ஆன்சர் ஏ இரத்த தட்டுக்கள். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி எயிட், வளர்ச்சி ஹார்மோனை சுரக்கும் சுரபி எது? ஆன்சர் சி பிட்யூட்டரி சுரபி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி நைன், பால் சுரத்தலை தூண்டும் ஹார்மோன் எது?
Answer D, lactogenic hormone. நண்பர்களே, கொஷின் நம்பர் ஃபிஃப்டிக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம எஸ்ஐக்காக வந்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அந்த டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அந்த டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். நம்ம டெலிகிராம் சேனல் join பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனல் join பண்ணிக்காங்க. நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து தேர்வு தொடர் சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு தொடர் பத்து வந்து பார்ப்போம்.